ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். இறைவனால் தான் முன்னிட்டு அனைத்தும் இருக்கின்றன. இறைவனால் தான் முன்னிட்டு நீங்கள் வாழ்கிறீர்கள். அவனால் தான் பொருள் வளங்களையும் வசதிகளையும் மற்றும் அவற்றுடன் சேர்ந்து செல்கின்ற அனைத்து மன நிறைவுகளையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். எனவே இறைவனிடத்தில் உங்களது நன்றியுணர்வு மிகவும் அதிகமானதாக இருக்க வேண்டும். பின் உங்களிடத்தில் அவனது ஒப்புயர்வற்ற முக்கியத்துவத்தையே நீங்கள் நினைவில் கொள்வதில்லை. அவனை மறந்த அறியாமையால் ஒவ்வொரு நாளையும் எப்படி உங்களால் வீணாக கழிக்க முடிகின்றது? இதற்கு காரணமே இல்லை. உலக வாழ்க்கைக்கு ஏன் அதிக அளவு முக்கியத்துவம் அளிக்கிறீர்கள்? உங்களது உலக கடமைகளிடம் கவனம் செலுத்துங்கள். ஆனால் எப்பொழுதும் இறைவனை குறித்த சிந்தனையில் இருங்கள். ஏனெனில் ஒவ்வொரு நாளும் விதியெனும் அரக்கன் இந்த நிலையற்ற உலகிலிருந்து மனிதர்களை இழுத்து சென்று கொண்டிருக்கிறான். எந்த கணத்திலும் நீங்கள் கவர்ந்து செல்லப்படலாம். இந்த உலகில் உங்களது கடமைகளை மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவராய் நிறைவேற்றுங்கள். ஆனால் இறைவனுடனான உங்களது ஈடுபாட்டை தவறாமல் காத்து வாருங்கள். அனைவருக்கும் சேவை புரிவதற்காக நான் கடுமையாக பணியாற்றுகிறேன். ஆனால் நான் தனிமையில் தியானம் செய்யும் பொழுது என்னை தொந்தரவு செய்ய எவரையும் நான் அனுமதிப்பதில்லை. மற்ற விஷயங்கள் காத்திருக்க முடியும். இறைவனுடனான ஈடுபாடு ஒருபோதும் புறக்கணிக்கப்படக்கூடாது. இந்தியாவில் ஒரு மகான் அவசர செய்தியை படிப்பதற்கு கூட தனது வழிபாட்டை நிறுத்த மாட்டார். உங்களது வாழ்க்கையிலும் கூட அவனுடனான தினசரி தொடர்புக்கு நீங்கள் உச்ச அளவு முக்கியத்துவத்தை அளிக்க வேண்டும். இல்லையெனில் இறைவனுடனான உங்களது ஈடுபாட்டை உங்களால் ஒருபோதும் நிலையாக வைத்துக்கொள்ள முடியாது. பெரிய மகான்கள் கவனமின்மையோடு இருத்தலை உங்களுக்கு ஒருபோதும் அறிவுறுத்த மாட்டார்கள். நீங்கள் சமநிலை கொண்டவர்களாய் விளங்கும்படி அவர்கள் உங்களுக்கு கற்பிப்பார்கள். சந்தேகத்திற்கு இடமின்றி உடலுக்கு உணவளிப்பதற்கும் உடை உடுத்துவதற்கும் நீங்கள் உழைக்கத்தான் வேண்டும். ஆனால் ஒரு கடமை மற்றொன்றுடன் முரண்படுவதற்கு நீங்கள் அனுமதித்தால் அது உண்மையான கடமை ஆகாது. ஆயிரக்கணக்கான வணிகர்கள் செல்வத்தை சேர்ப்பதற்காக மிகவும் மும்முரமாக இருக்கின்றனர். அவர்கள் அதிக அளவில் இதய நோய்களையும் கூட உண்டாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடுகின்றனர். செல்வ வளத்திற்கான கடமையானது உங்களது ஆரோக்கியத்திற்கான கடமையை மறக்க செய்தால் அது கடமையே அல்ல. ஒரு இணக்கமான வழியில் ஒருவர் வளர்ச்சியடைய வேண்டும். ஒரு உடலானது மூளை வளர்ச்சியின்றி இருந்தால் அவ்வுடலை அற்புதமாக மேம்படுத்துவதற்கு விசேஷ கவனம் அளிப்பதில் பயனில்லை. மனமும் மேம்படுத்தப்பட வேண்டும். மேலும் நீங்கள் மிகச்சிறந்த ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் அறிவு திறனையும் பெற்றிருந்தும் மகிழ்ச்சியாக இல்லையெனில் உங்களது வாழ்க்கையில் இன்னமும் நீங்கள் வெற்றி அடையவில்லை. நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், என்னிடமிருந்து எவராலும் எனது மகிழ்ச்சியை கவர்ந்து செல்ல முடியாது என உங்களால் உண்மையுடன் கூற முடிகிற பொழுது நீங்கள் ஒரு அரசராகிறீர்கள்.
உங்களுக்குள் இறைவனது உருவத்தை நீங்கள் கண்டுவிட்டீர்கள். உள்ளுக்குள் விளங்குகின்ற அந்த திருவுருவத்தை குறித்து பெருமை கொள்ளுங்கள். ஒவ்வொன்றினாலும் இடைவிடாது எரிச்சல் அடைந்து கொண்டு ஒவ்வொருவரையும் செருக்குடன் நோக்கிய வண்ணம் வாழ்நாள் முழுவதும் வசை மாறியுடன் வெறிகொண்டு பிதற்றியபடி இருந்தால், மேலும் அந்த உணர்வுடனேயே நீங்கள் இறந்துவிட்டால் இறைவன் உங்களுக்குள் விளங்குகிறான், அவன் உங்களது ஆன்மாவே ஆவான் என்பதனை நீங்கள் உணர்ந்தறிய துவங்கி இருக்க மாட்டீர்கள். ஒருமுறை ஒரு இந்திய மகானும் ஒரு சில சீடர்களும் கங்கை நதியில் நீராடி கொண்டிருந்த போது மற்றொரு மனிதன் அங்கு வந்து புனிதமான மகானின் அருகில் தனது குதிரையை கழுவ துவங்கினான். அந்த அடாவடி மனிதன் தனது குதிரையை கவனித்துக் கொண்டிருக்கையில் மகானின் மீது தண்ணீரை வீசி அடிப்பதில் வேண்டுமென்றே கவனமின்றி இருந்தான். கோபமடைந்த சீடர்கள் அடாவடிக்காரனை அடிக்க விரும்பினர். ஆனால் அவர்களது குரு கூறினார், வேண்டாம், அவரை விட்டுவிடுங்கள். திடீரென்று குதிரை தனது எஜமானனை அவனது பற்களை உடைத்த வண்ணம் உதைத்து தள்ளியது. அந்த மகான் அங்கே சென்று அடிபட்ட மனிதனுக்கு அன்புடன் உதவி புரிந்தார். இயற்கையின் இரக்கமற்ற விதிமுறைகளை தவறு செய்தவனை தண்டித்து விட்டது மகான் அல்ல. இறைவனும் அவனது பிரபஞ்ச விதிமுறைகளும் எவருடைய செயல்கள் என்றும் இசைந்திருக்கின்றனவோ அவர்களுடைய நன்மைக்காகவும் அகத்தே உள்ள தெய்வீக ஆன்மாவிற்கு உண்மையாக இல்லாதவர்களை துன்பத்தின் மூலமாக விழத்தல செய்வதற்காகவும் தவறாமல் வேலை செய்கின்றன. நீங்கள் இறைவனது பிரதிபிம்பமாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு தெய்வத்தைப் போல நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் என்ன நடக்கிறது? காலையில் முதல் வேலையாக உங்களது நிதானத்தை இழந்து எனது காஃபி ஆறியுள்ளது என குற்றம் சாட்டுகிறீர்கள். அதனால் என்ன நேர்ந்து விட்டது? அத்தகைய விஷயங்களால் ஏன் அமைதி குலைகிறீர்கள்? அனைத்து கோபத்திலிருந்தும் விடுபட்டவராய் முழுமையான அமைதியுடையவராக இருக்கும்படியான மன சமநிலை கொண்ட மனதினை பெற்றிருங்கள். அதுதான் உங்களுக்கு தேவை. எவரும் அல்லது எதுவும் உங்களுடைய அமைதியை இழக்க செய்ய அனுமதிக்காதீர்கள். எதுவும் உங்களது அமைதியை குலைக்க விடாதீர்கள். மேலும் உங்களது துயரத்திற்கு எவரையும் பழி கூறாதீர்கள். நீங்களே பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். மற்றவர்களால் நீங்கள் தவறாக நடத்தப்பட்டால் உங்களிடத்தில் உள்ள குறையை தேடுங்கள். அப்பொழுது அனைவருடனும் ஒத்துப்போவது மிகவும் எளிதென நீங்கள் காண்பீர்கள். ஒரு குழந்தை உங்களை அடித்தால் அதற்காக அதனை நீங்கள் வெறுக்க மாட்டீர்கள். அது நல்லதை அறியவில்லை என்பதை உணர்ந்து அதனை நீங்கள் மன்னிக்கிறீர்கள். மனிதர்கள் உங்களை துன்புறுத்தினால் பதிலுக்கு பழிவாங்கும் எண்ணத்தின் மூலம் உங்களுக்குள் வீற்றிருக்கும் இறைவனது பிரதிபிம்பத்தை அவமதிக்காதீர்கள். உங்களுக்குள் விளங்கும் அவனது பிரதிபிம்பத்தை நீங்கள் உணர்ந்தறிய விரும்பினால் நீங்கள் ஒரு தெய்வம் என்பதை இப்பொழுது நினைவில் கொண்டு அதை போன்று நடந்து கொள்ளுங்கள்.
பெரும்பாலான மனிதர்கள் எதிர்மறை மனோநிலைகளின் பலியாட்களாக இருக்கிறார்கள். மேலும் ஒருவர் அவற்றை கட்டுப்படுத்தவில்லை எனில் அவை அவரை கட்டுப்படுத்திவிடும். சுய கட்டுப்பாட்டுடன் இல்லாத ஒரு மனிதர் முழுமையான நிதான புத்தியுள்ளவர் அல்ல. மேலும் அவர் அதனை அறிவதும் இல்லை. எவர் தனது எதிர்மறை மனோநிலைகளை தன்வயப்படுத்துகிறாரோ அவர் அதிக சமநிலை கொண்ட மனிதர் ஆகிறார். எவரும் தனது சொந்த மிக உயர்ந்த நலனுக்கு எதிரானது என தான் உணர்கிற ஏதாவது ஒன்றை விருப்பத்துடன் செய்வதற்கு தூண்டப்பட மாட்டார். இருப்பினும் தனது சொந்த விருப்பத்தினால் எதிர்மறை மனோநிலைகள், சபல கருத்துக்கள் மற்றும் பழக்கங்களினால் தூண்டப்பட்டவராய் தனது நலனுக்கு உண்மையிலேயே எதிரான அநேக விஷயங்களை அவர் செய்கிறார் என்பது ஒரு விசித்திரமான சம்பவம். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், அது உங்களை எவ்வாறு பாதிக்கப் போகிறது என்பதை எப்பொழுதும் முதலில் சிந்தியுங்கள். கனநேர உந்துதலில் செயல்படுவது சுதந்திரம் அல்ல. ஏனெனில் தவறான செயல்களின் விரும்பத்தகாத விளைவுகளால் நீங்கள் கட்டுப்படுத்தப்படுவீர்கள். ஆனால் உங்களுக்கு நல்லது என உங்களது பகுத்தறிவு உங்களிடம் கூறுகிற விஷயங்களை செயல்படுத்துவது முற்றிலும் சுதந்திரமானது. அத்தகைய விதமான விவேகம் வழிநடத்தும் செயலானது ஒரு தெய்வீக இருப்பை உறுதி உண்டாக்குகிறது. அப்பொழுது உங்களுக்குள் விளங்கும் இறைவனது பிம்பத்தை நீங்கள் கண்டுகொண்டு பிரதிபலிக்கவும் செய்கிறீர்கள். ஏதாவது ஒன்றை செய்வதற்கோ அல்லது செய்யாமல் இருப்பதற்கோ நீங்கள் தீர்மானித்து அந்த தீர்மானத்தை மனோநிலைகள் அல்லது தீய பழக்கங்களின் முரண்பாடான தாக்கங்களை பொருட்படுத்தாமல் நீங்கள் நிறைவேற்றும் பொழுது அதுவே உண்மையான சுதந்திரம் ஆகும். இந்தியாவினுடைய மகத்தான ஆன்மாக்களின் போதனைகள் தினமும் பயிற்சி செய்யப்பட வேண்டியவை. வெறும் நம்பிக்கை மட்டும் போதுமானதல்ல. சுய ஒழுக்கம், மனோநிலைகளின் கட்டுப்பாடும் கூட இன்றியமையாதவை. இந்திய மகான்களால் வழங்கப்பட்ட பயிற்சியானது துன்பம் மற்றும் மாறுதலினால் தொடப்படாமல் நிபந்தனையற்ற மகிழ்ச்சியுடன் எவ்வாறு இருப்பது என்பதை சீடருக்கு காட்டுவதற்காகவே பொருள்படுவதாகும். அத்தகைய பயிற்சிக்காகவும் ஞானத்திற்காகவும் நான் அவர்களுக்கு ஆழ்ந்த நன்றி கூறுகிறேன். ஓம். தொடரும்.